கனைத்திளங் கற்றெருமை கன்று கீரங்கி கனைத்திளங் கற்றெருமை கன்று கீரங்கி நினைத்து மூளை வழியே நின்று பால் சோர நினைத்து மூளை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடை பற்றி பனித்தலை வீழ நின் வாசல் கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனி யானை பாடவும் நீ வாய் திறவாய் மனத்துக்கு இனி யானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்தீராய் ஈதென்ன பேரூரக்கம் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்து இல்ல தாரும் அறிந்தேலோரம் பாவாய். அனைத்து எல்லா தாரும் அறிந்தேலோரம் பாவாய். திருப்பாவையில் பன்னெண்டாவது பாசுரம் கனைத்திளங் கற்றெருமை. இந்த பன்னெண்டாவது பாசுரத்தின் அர்த்தம், பசியால் கதறித் திரியும் தங்கள் கன்றுகளை எண்ணிய எருமைகள் தங்கள் மடியில் சொரியும் பாலை சிந்தியபடியே அங்கும் இங்கும் செல்கின்றன. அவை சொரிந்த பால் இல்லத்து வாசல்களை சேறாக்குகின்றது. இந்த அளவுக்கு விடாமல் பால் சொரியும் எருமைகளுக்கு சொந்தக்காரனான ஆயனின் சகோதரியே, எங்கள் தலையில் பனி விழும்படி உங்கள் வீட்டின் வாசலை பிடித்து கொண்டு அழகான லங்காவின் தலைவனான ராவணனை கொன்று மனதிற்கு மகிழ்ச்சியை தரும் எம்பெருமான் ராமனை பற்றி பாடுகிறோம். நீங்கள் பேசவில்லை, குறைந்தபட்சம் இப்போது எழுந்திருங்கள். இது எவ் எவ்வளவு நீண்ட தூக்கம்! திருவாய்ப்பாடியில் வசிக்கும் அனைத்து மக்களும் உங்கள் தூக்கத்தை பற்றி அறிந்திருக்கிறார்கள்.